இந்த யூடியூபை திறந்தாலே 2026 ஆங்கில புத்தாண்டு ஜோதிட பலன்கள் ஜோதிட பலன்கள்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு. ஜோதிடர்கள் ஏன் இப்படி பண்றீங்க? எந்த ஆங்கில புத்தாண்டுக்கு ராசி பலனை கணிக்க முடியும்? மக்களும் தெரியாம அதை எல்லாமே பார்த்துட்டே இருக்கீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்தாதான் பஞ்சாங்கத்தை கணிக்க முடியும். பஞ்சாங்கத்துல இருந்து அதோட அடிப்படையா வச்சு ராசி பலன்லாம் கணிக்கிறாங்க. ஆனா ஏன் ஆங்கில புத்தாண்டுக்கு இப்ப கணிக்கிறீங்க? ஏன் வந்து இதையே எல்லாரும் பாக்குறீங்கன்றது எனக்கு புரியல. உலகத்துக்கே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லி தந்தது நம்ம நாடு தான். ஆனா வெஸ்டர்ன் கல்ச்சரோட பாதிப்புனால எது சரி எது தப்புன்னு தெரியாமையே மக்களை குழப்புற மாதிரியே இத்தனை பேரும் ஆங்கில புத்தாண்டுக்கு ஜாதகத்தையும் அதோட ராசி பலனையும் பாக்குறீங்களே ஏன்? தினம் தினம் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்துக்கு மேல எனக்கும் பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. ஆனா ஆங்கில புத்தாண்டுக்கு எப்பயுமே வந்து ஜோதிடத்தை கணிக்க முடியாது, ஜாதகத்தை கணிக்க முடியாது. அதை அடிப்படையா வச்சு தமிழ் புத்தாண்டை வச்சு கணிப்பு கொடுங்க. தமிழ் புத்தாண்டுல இருந்து அடுத்த தமிழ் புத்தாண்டு வரைக்குமே வந்து உங்களோட கணிப்புகளை சொல்லுங்க, நல்லா இருக்கும். இது என்னோட வேண்டுகோளை எல்லா ஜோதிடர்களும் எடுத்துக்கோங்க. ஏன்னா மக்களை ஒரு நல்ல குரு ஸ்தானத்துல இருந்து நீங்க தான் வழி நடத்துறீங்க. நன்றி.